இனிய வணக்கம். சொல்வது யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது வள்ளுவன் வாக்கு. இதோட பொருள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். சொல்கிறது வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் அதை வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை தான் வந்து குறிப்பிட்டு வந்து வள்ளுவர் சொல்லிருக்காரு. ஒரு வள்ளுவர் சொன்னதுலேயே நம்மளா பொருள் அறிஞ்சிக்கிற குறள் நிறையா இருக்குது. எந்த இதுவும் வந்து தேவையில்லை, இலக்கணம் இலக்கியம்லாம் தேவையில்லை, நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம் அதை. அது மாதிரி தான் இந்த சொன்ன கருத்து இது. அது ஏன் இப்போ நான் வந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசின பலர் பேசிய பேச்சுகள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ அர்ச்சனா பேசிய பேச்சுக்கள், நடந்த நடவடிக்கைகள், விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் குடும்பத்தை பற்றி பேசியது, திமுகவை பற்றி பேசியது, ஆதவ அர்ஜுனா வந்து தலைவர் குடும்பத்தை பற்றி பேசியது, கலைஞர் குடும்பத்தை பற்றி பேசியது எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல பேர் அதை வந்து போட்டிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒன்றே ஒன்று வந்து முக்கியமாக முன்னெடுத்தது வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டி தலைவர் வந்து அம்பேத்கர் அப்படின்னா அம்பேத்கரை தான் வந்து தலைவராக வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அம்பேத்கர் அவரை அவங்களுக்கு அம்பேத்கரை பற்றி என்ன தெரியும் ஏது தெரியுங்கிறதெல்லாம் வந்து கேள்வி இல்லை. இப்போ வந்து காசு பணம் இருந்ததுன்னா என்ன வேணாலும் மேடையை போட்டு பேசிட்டு போயிடலாம். அதுக்கு வந்து பல கைக்கூலிகள் வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு உண்மையை பொய்யாவும் பொய்யை உண்மையாகவும் திருச்சி சொல்கிறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பணம் இருந்தால் இப்போ பணம் இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாங்கிற நிலை வந்து இப்போ நாட்டில் பொதுவாக வந்து நீடிச்சிட்டு இருக்கு. அது ரொம்ப வருத்தத்துக்குரியது. இதை வந்து என்ன பண்ணுறது இளைஞர்கள், அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி நடந்த சம்பவத்தை ஒருத்தன் என்னதான் திருச்சி சொன்னாலும் அதை ஏற்றுட்டு போகிற மனநிலையில் சிலர் இருக்காங்க. அப்படிதான் இவங்க வந்து புதுசாக அம்பேத்கரை வந்து ஏறக்குறைய வந்து 30-50 வருஷத்துக்கு முன்னாடி, என்ன சொல்ல போனால் 60 வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் போய் இப்போ அம்பேத்கரை வந்து பார்த்து பேசி தமிழ்நாடு கொண்டு வந்து அம்பேத்கரை தலைவராகவே, இன்னும் சொல்ல போனால் தலைவராகவே ஏற்றுக்கொண்டவர் பெரியார். இதெல்லாம் நடந்து எத்தனை வருஷம் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த நடந்த வருஷத்துல பாதி வயசு கூட இல்லாதவன்லாம் வந்து தப்பு தப்பா வந்து பேசுறாங்க, தப்பு தப்பா தகவலை சொல்றாங்க. ஒரே அவங்களுக்கு இருக்கிற தகுதி வந்து பணம் இருக்கு, பணம் இருக்கு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு கவர்ச்சி இருக்கு, பணம் இருக்கு, ஒரு அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பேசுறாங்க. இது ஏன் நான் இப்ப தேவையில்லாத பேசுறேன்னு நீங்க இந்த விஷயம் நினைக்காதீங்க. முதல்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரிய ஒரு மாநிலங்களவையில், டெல்லியில் இருக்கிற மாநிலங்களவையில் அமித்ஷா வந்து பெரியாரை வந்து அண்ணா அம்பேத்கர் வந்து தவறாக பேசி இழிவுபடுத்தி பேசி, இழிவுபடுத்த சொல்லு சில பேர் அந்த வார்த்தையை சொல்ல தயங்குறாங்க. இழிவுபடுத்தி என்ன பெரிய அம்பேத்கர் அப்படிங்கிற துணியில தான் அவர் பேசியிருக்காரு. அதோட விளைவுகள் வந்து கடுமையான அடித்தடை வரைக்கும் போய் மண்டை உடைஞ்ச வரைக்கும் போய் பொய் வழக்கு தொடர்க்கு வரைக்கும் வந்து வந்திருக்கு. ஏன் நான் இப்போ இதை பேசுறேன்னா, அது சம்பந்தமா வந்து நேற்று வந்து விடுதலை சிறுத்தை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன், டெல்லியை இந்திய அளவில் வந்து அதோட கடுமையான போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. பாஜக பாரதிய ஜனதா கட்சி ஏன் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறாங்க? அந்த மக்களுடைய ஓட்டை வாங்குவதற்காக அந்த அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அம்பேத்கரை வழி நடக்க போறோம்னு சொன்னவங்க இப்போ என்ன செய்துட்டு இருக்காங்கன்னே தெரியல. இதே ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், இது பெரியார் கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்லி திமுக கேள்வி கேட்ட ஆதவர் வரலாறு தெரியாத நபர். வரலாறு எப்போ வந்து அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது, எப்போ வந்து சட்டக்கல்லூரி அம்பேத்கர் பேரில் சட்டக்கல்லூரி தொடங்கப்பட்டது, இந்தியாவிலேயே வந்து அவர் பிறந்த மாநிலத்திலே அவருடைய பேரை வந்து அவர் படித்த கல்லூரிக்கு வந்து சூட்ட முடியல. அது மாதிரி நேரில் கலைஞர் தான் முதல் முதல்ல இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் அம்பேத்கர் சட்டக்கல்லூரின்னு பேர் சூட்டினார். இதெல்லாம் வசதியாக மறந்துட்டு இளைஞர்களுக்கு தெரியாதுங்கிற காரணத்தினால இவர் வந்து ஆகோ ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் பற்றி பேசினார். ஆனால் இப்போ அம்பேத்கரை பற்றி இழிவுபடுத்தி பேசியிருக்கக்கூடிய நிலையில் இந்த நபர்கள் என்ன செய்தாங்க? அந்த ஒரே ஒரு விஜய் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதை தவிர வேற ஒன்றும் அவர் பெருசாக செய்யல. அவர் பெரிய இயக்கம், அவர் வந்து முதலமைச்சராக வர போகிறங்கிறாரு, நான் தான் முதலமைச்சர் 2026ங்கிறாரு. அவர் தொண்டர்கள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த வேணாம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேணாம். மாவட்ட அளவில் உங்களுக்கு மாவட்டம்லாம் பிடிக்காது, தொகுதி அளவில் அந்த தாலுக்கா தலைநகரத்தில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கலாம். இதெல்லாம் இளைஞர்கள் நல்லா பிரித்து பார்க்கறதுக்கு வந்து இப்போ தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி ஆதவ அர்ஜுனா என்ன செய்தார்னு எனக்கு வந்து உள்ளபடியே தெரியல. ஒரு பெரியாரே தான் நான் தான் பெரியார் 32 வயசு நினைக்கிறேன் இந்த ஆதவ அர்ஜுனாவுக்கு. இவருக்கு முன்னாடி பிறக்கிறதுக்கு 20 வருஷம் முன்னாடி, இவர் பிறக்கிறதுக்கு 20 வருஷம் முன்னாடியே பெரியார் வந்து அம்பேத்கர் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திட்டாரு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பெரியாருக்கு பல சிறப்புகளை சேர்த்துள்ளது. இதெல்லாம் அப்படியே வந்து முழு பூசணிக்காயை வந்து இலை சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த ஆள் வந்து பேசிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு என்ன இவருடைய அமைப்பு மூலயமா அந்த காமர்ஸ் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு மூலயமா அவர் என்ன பண்ணியிருக்காரு? ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காரா? ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரா? ரயில் மறியல் பண்ணிருக்காரா? பஸ் மறியல் பண்ணிருக்காரா? இல்லை ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக நடத்திருக்காராங்கிறத இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டு இருக்கோ இல்லையோ, இன்னும் குறிப்பாக வந்து அம்பேத்கரை, பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை இளைஞர்கள் வந்து படிக்க வேணும், படிக்கணும். படித்தாதான் அவங்க என்ன செய்தாங்க, எப்படி இருந்தாங்கங்கிறது தெரியும். அது மாதிரி அதை நான் வந்து பொதுவாக வந்து சொல்கிறேன், அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, அண்ணாவை படிங்க, கலைஞரை படிங்க. உலக அறிவு அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்துடும். முடிஞ்சதுன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாலும் சரி, நெஞ்சுக்கு நீதி, கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி படிங்க. கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு கிடையாது அது. அவர் வந்து அந்த இந்தியாவுடைய வரலாறே அதில் எழுதியிருக்காரு. இந்திய அரசியல் வரலாறுலேயே அந்த நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் எழுதியிருக்காரு. முடிஞ்சவங்க வந்து படிங்க, உண்மையை தெரிஞ்சுக்கங்க. யாரை ஆதரிக்கணும், யாரை வெறுத்து ஒதுக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.